60 வயசு முதியவர் கவுன்சிலிங் வந்திருந்தார். அவர் உடலில் நிறைய குறைகள், இந்த வியாதி அந்த வியாதி நிறைய சொல்லிட்டே இருந்தார். நிறைய பேசினார். நான் அலோபதிக்கு பார்த்துட்டேன், ஆல்டர்னேட்டிவ் பார்த்துட்டேன், அந்த மெடிசன் பண்ணிட்டேன், இந்த மெடிசன் பார்த்துட்டேன், நீ எதை பேசி சரி பண்ணி இல்லாமல் உங்களே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே போனார். அவர் கொஞ்ச நேரம் பேசிட்டே இருந்து அவர் குடும்பத்தை பற்றிலாம் கேட்டோம். 2 பசங்க, அவன் பாட்டோட சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறான், நம்மளா கவனிக்கிறதே இல்லை. காலைல 10 மணிக்கு தான் மறுபடியும் டீயே கொடுப்பா, 4 டிப் கடை தான் அது செஞ்சு தருவா. இப்படி குறைகள் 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 மட்டுமே அவரோட வாயில வந்துட்டே இருந்துச்சு. நிறைகளை பற்றி அவர் ஒரு வார்த்தையோட பேசவே இல்லை. சரின்ட்டு மறுநாள் உங்கள் பையனை வர சொல்லலாமா அவர் கேட்டார். அதுக்கு என்ன, வர சொல்கிறேன் அனுப்பிவிட்டார். பையன் வந்தார், அவர்கிட்ட பேசணும். அப்பா பேசுனதுக்கும் பையன் பேசுனதுக்கும் நேர் வித்தியாசம். அவர் சொல்றார், எங்கள் அப்பா எது செஞ்சாலும் குறைகள் தான் சார், அவருக்கு நிறைய அவர் மனசில் வராது, நாங்கள் அவரை நல்லா தான் கவனிக்கிறோம், ஆனால் அவரோட மனசு ஏற்றுக்கிறதே இல்லை. இந்த மாதிரி அப்பா சொல்றதை கேட்டு அவர் அப்பா பற்றி சொல்லிட்டே இருந்தார். மீண்டும் அப்பா வந்தார், அவர்கிட்ட நம்ம பேசணும். அவர் முதல்ல பேசும்போது கவனிச்சோம், அவர் கண்களை எந்த உண்மையுமே இல்லை, அதனால பையனே வர சொன்னோன்ட்டு. அப்போ அவர்கிட்ட டேரெக்டாக நம்ம நீங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னால் அவர் ஒத்துக்க மாட்டார், நமக்கு தெரியும். அதனால் அவர் உரிய கவுன்சிலிங் ப்ளஸ் கொஞ்சம் மலர் மெடிசன் ரெண்டுமே கொடுத்து அனுப்பணும். கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒரு 3 மாதம் தொடர்ச்சியாக இதை எடுத்துக்கிட்டார் அவர். இப்போ அவர் அந்த குறை செல்ற குணம் அவர்கிட்ட மேக்சிமம் காணாமல் போய் குடும்பத்தில் எல்லாரோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் பையன் வந்து சொன்னார், என்ன சார் பண்ணீங்க, எங்கள் அப்பா இப்போ எல்லாரோடையும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு. இந்த மாதிரி நம்மள்ட்ட யாராவது குறை சொல்லக்கூடிய நபர்கள் இருந்தால், மேக்சிமம் வயசான நபர்கள் தான் இருப்பாங்க, இல்லை கம்மியான வயசு தான் சரிதான், அவங்க உரிய கவுன்சிலிங் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க, அவங்க நிச்சயமாக மாறிடுவாங்க.